நிறைய அனாதை இல்லம், முதியோர் இல்லம்லாம் ஆயிடுச்சு. நிறைய பேர் வந்து குழந்தைகளை தத்தெடுக்கிறாங்க. தத்தெடுக்கிறதுக்குனே ஒரு நாள் வச்சிருக்காங்க, தெரியுமா உங்களுக்கு? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். November 23 national adoption day, அதாவது தேசிய தத்தெடுப்பு நாள் சொல்லி யூஎஸ்ல அனுசரிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. 2000ல இருந்து டேவ் தாமஸ் ஃபவுண்டேஷன் அவங்க தான் வந்து இந்த மாதிரியான அடாப்ஷன் டே, தத்தெடுப்பு நாளை வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. லாஸ் ஏஞ்சல்ஸ்ல இருக்க மைக்கேல் நாஷ் அப்படின்ற ஒரு ஜட்ஜ் வந்து சாட்டர்டேஸே வந்து கோர்ட்டை வந்து ஓப்பன் பண்ணிட்டு இந்த குழந்தைகளுக்காக வெயிட் பண்ணிட்டு தத்தெடுக்கிறதுக்காக இருக்கிற கேசஸ் எல்லாம் நிறையா சீக்கிரமே முடிச்சு தத்தெடுக்கிறத வந்து ஸ்மூத்தாக அந்த ப்ராசஸை முடிக்கிறதுக்காக சனிக்கிழமையும் கோர்ட்டை ஓப்பன் பண்ணி வேலை செஞ்சாரு அப்படின்னு சொல்றாங்க. இதனாலேயும் வந்து இந்த தத்தெடுப்பு நாளை உருவானதாகவும் சொல்லப்படுகிறது. நிறைய அனாதை இல்லம் இருக்கு, முதியோர் இல்லம் இருக்கு. இந்தியாவிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய தத்தெடுக்கிறாங்க. வேர்ல்டு அடாப்ஷன் டேன்னு சொல்லி செப்பரேட்டா நவம்பர் 9ஆம் தேதி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவில் கூட தத்தெடுக்கிறது இப்போ சர்வசாதாரணமாயிடுச்சுங்க. யூஎஸ்ல வந்து thanks கிவிங்க்கு முன்னாடி உள்ள சாட்டர்டேவை வந்து அவங்க நேஷனல் அடாப்ஷன் டேன்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி யாருமே இல்லாத குழந்தைகளை வந்து தத்தெடுக்கிறது வந்து ஒரு நல்ல காரியம். யூஎஸ்ல அனுசரிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஜனவரி 1 வந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Indian channel bell icon click பண்ணி இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க.